நோயிலேயே கொடிய நோய் எது அப்படின்னு கேட்டால் cancer தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கேன்சருக்கான தடுப்பூசியை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு ரஷ்யாவுடைய அதிபர் புதின் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. ரஷ்யாவுடைய விஞ்ஞானிகள் புற்றுநோய்க்கான தடுப்பூசியை உருவாக்குற கடைசி கட்ட ஆய்வுல இருக்கதாகவும் கூடிய விரைவிலேயே cancer பேஷண்ட்டுக்கெல்லாம் இந்த தடுப்பூசி கிடைக்கும் அப்படின்னு ரஷ்யாவுடைய அதிபர் vladimir putin தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பாக ஊடகங்கள்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, புற்றுநோய் தடுப்பூசி இம்யூனோமோடுலேட்டரி மருந்துகளை தான் நாங்கள் உருவாக்கிட்டு வரோம். இதோட கடைசி கட்ட ஆய்வுல நாங்க இருக்கோம். கூடிய விரைவில் இந்த தடுப்பூசி மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த தடுப்பூசி நேரடியா சிகிச்சை அளிக்கிறதை விட பல மடங்கு பலன் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம cancer நோயால பாதிக்கப்பட்டவங்களுடைய உயிரை காப்பாத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தவிர்த்து இது vaccine தான் அப்படின்னு சொன்னாரே தவிர்த்து இது ஊசியா இல்லை என்ன மாதிரி இருக்கும், என்ன தொழில்நுட்பத்துல உருவாக்கியிருக்காங்க, இது என்ன மாதிரி நம்ம உடல்ல செயல்படும் அப்படின்றத பத்திலாம் அவர் விளக்கம் எதுவும் கொடுக்கல. ஆனா கேன்சருக்கான தடுப்பூசி அப்படிங்கிறது கண்டிப்பா தேவைப்படுற ஒண்ணுதான். கேன்சருக்கான தடுப்பூசி அவங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா மக்களுக்கு ரொம்பவே பயன்படுற வகையில இருக்கும். இதே மாதிரி போன வருஷம் கூட அமெரிக்காவில் கேன்சருக்கு எதிராக ஒரு மருந்து கண்டுபிடிச்சாங்க. அந்த மருந்தை சோதனைப்படுத்துறதுக்கு கலந்து கொண்ட எல்லா cancer நோயாளிக்கும் அந்த மருந்து கொடுத்துருக்காங்க. அவங்களும் குணமடைஞ்சிருக்காங்க. இந்த சம்பவமே ரொம்பவே பெருசா பேசப்பட்டுச்சு. ரஷ்யாவில் கண்டுபிடிக்க போற இந்த கேன்சருக்கு எதிரான தடுப்பூசி உண்மையாவே கேன்சரை முழுமையா குணமடைய செஞ்சா அது ரொம்பவே நல்ல விஷயமா தான் இருக்கும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.